ரீசெண்டாக பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இந்த காரை பார்த்தேன். இதை வந்து ரீஸ்டோர் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து கொஞ்சம் பழைய கண்டிஷனாக தான் இருந்துச்சு. சரி இதை வந்து சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த கியர் வந்து அந்த மோட்ரு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதை வந்து தனியாக அந்த மாதிரி ஃப்ரேமை கழட்டி எடுத்துகிட்டு அந்த கியரைனா வந்து கொஞ்சம் கரெக்டாக சுற்றுற மாதிரி வந்து வச்சு கொஞ்சம் க்ரீஸ்னால் வந்து போட்டு பழையபடி வந்து வச்சு விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து அங்கே வந்து கிரிப்பே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு டயர் மாதிரி வேணும்னு சொல்லிட்டு ஒரு டியூப் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். அந்த ஃப்ரேமை வந்து பழையபடி வந்து வச்சாச்சுங்க. அதுக்கடுத்து அந்த ஆக்சிலேட்டர் அந்த ஸ்ப்ரிங்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு முன்னாடி வந்து உள்ள அந்த கண்ணாடியெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சீட்டு எல்லாத்தையும் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு வயர் கனெக்ஷன்னா எல்லாம் கொடுத்ததுக்கு அடுத்து ரெடி ஆயிருச்சுங்க. முன்னாடி வந்து சுவிட்ச் வந்து ஆன் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து அழகாக வந்து சுற்றும். அதுக்கடுத்து சின்ன பிள்ளைங்களை வச்சு வந்து ஓட்ட விட்டேன். எல்லாம் வந்து சூப்பராக வந்து போச்சுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கடைசி வந்து என் வெயிட்டை இழுக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக நானுமே உட்காந்து ட்ரை பண்ணேங்க. சூப்பராக வந்து போச்சுங்க. இது சரி பண்ண ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த தாங்க இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.